ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் சுருக்கெழுத்தில் உள்ள வேர்ட் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மரபு சாரா, எம்மு சர்க்ளஸு அப்புடாரு. என்னுடைய ஏ போட்டுக்கோங்க, என்னு உடைய. முக்கியத்துவம் டிஹெச் சர்க்ளஸு. விவசாயிகள், அதாவது அப்போது த்ரூ the லைனில் எழுதிக்கோங்க, வி போட்டுக்கோங்க. கல் கட்டுவதற்கு, கே ஹால்டு வதற்கு, வதற்கு போடுவோம்ல அப்படி போட்டுக்கோங்க. அது கூடயே இத்திட்டம், அதாவது த்ரூ the லைனில் இ போட்டு சர்க்ளஸு. மின்சாரம் எம்மு சர்க்ளஸ் ஆன் the லைனில் போட்டுக்கோங்க. ஆங்காங்கே அபோதி லைனில் இங்கு ஏ ஆங்காங்கே கேன்னு வருது, அதனால் அப்படி போட்டுக்கோங்க. அவற்றை டெர்ரு அவற்றை அப்படின்னு தான் அது மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. சிலவற்றை, சிலவற்றைனா த்ரூ the லைனில் டெர்ரு வற்றை அப்படி போட்டுக்கோங்க. அப்புறம் அவற்றை எவற்றைனா ஆன் the லைனில் போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Pavishana vlog subscribe பண்ணுங்கள்.